தரிக்கிலன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான வானவிருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் போற்றி உம்ப தம்பிரான் போற்றி தில்லை விருத்தனே போற்றி எங்கள் போற்றியோ நம சிவாய உயங்கனே மயங்குகின்றேன். போற்றியோ நம சிவாய புகலிடம் பெரிதொன்றில்லை. போற்றியன் போலும் பொய்யர் தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி. கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி விடவுளே குறுக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரால் குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாழ்கள். இழுத்தனம் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி பழுத்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி. எம்பிரான் போற்றி வானத்து அவரவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குல் மங்கை கூறவள் நீரா போற்றி.
செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவார் போற்றி.
கும்பரா போற்றி என்னை ஆளுடை குருபர போற்றி.
ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் ஒருவனே போற்றி எங்கள் கோமள கொழுந்து போற்றி.
கருணையின் வெண்ணை வாழ்ந்திட வேண்டும் போற்றி. கருதலின் பாதம் போற்றி கவிஞனே தனிமை தீர்த்தே.
தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி. தேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி.
ஆந்தனி வள்ளல் போற்றி ஆந்தனின் பாதம் அருளிட வேண்டும் போற்றி.
போற்றிய புவனம் நீர்த்தி காலொடு வானமானாய். போற்றிய புயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றம் இன்னாய்.
போற்றி எல்லாம் இருக்கும்
ஈராயிரின்மையானாய். போற்றி ஐம்புலங்கள் என்னை உணர்கிலா புணர்கையானே. போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராயிரின்மையானாய். போற்றி ஐம்புலங்கள் என்னை உணர்கிலா புணர்கையானே.
போற்றியை புலன்கள் நின்னை
உணர்கிலா புணர்கையானே.
உணர்ப்பதன்று என்ற போது நின்னோடென்னோடென்னிதாம்.
உணர்வதான
மோகம் வேண்டி வேண்டினேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழலினையலாதினேனே நெம்பிரான்.
ஆகமென்று கம்பம் வந்து அஞ்சலிங்களே ஆக என்று கண்டு தாரை யாரதாக ஐயனே.
ஐயனின்னதல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேனே நெம்பிரான்.
மை கலந்த கன்னி மையா வந்து நின்றனே மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே.
என்றும் நின் கழற்கர் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை யாவையன்று அருள் நீ.
கொண்டு கொண்டு அடியேனும் போற்றி போற்றி என்றும் ஆண்டு ஆண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே.
அகன்று நின்னை மண்ணும் இன்னும் வேதம் நான்கு மோதவிட்டு உணர்ந்து நின்னை எய்தலுக்கு மற்றோர் உண்மை இன்மையில்.
வந்து நின்று அருளுதற்கு இறங்கு கொங்கை மங்கை பங்கை என்பதோ நினைப்பதே.
நினைப்பதாக சிந்தை நின்னையே வாக்கினால் வேறு துணையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே.
ஐந்துலகம் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனக்கெனைத்த புறத்தல் எந்தை பாதம் எய்தவே.
எய்தலாது என்று நின்ன எம்பிரானில் வஞ்சனேற்கு உய்தலாவதும் கணன்றி மற்றோர் உண்மை இன்மையில்.
கைதலாவது என்று பாதுகாத்திரங்கு பாவியே ஈதலாது நின்ற ஒன்று மன்னமில்லை ஈசனே.
ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேனோ வேதமின்மை பேதையேனே நெம்பிரான்.
ஈசனே ஆண்டு கொண்ட நின்மலாவும் நின்னலா தேசனே ஓ தேவர் உன்னை சிந்தியாது சிந்தையே.
சிந்தை செய்து கேள்வி வாக்கு சீரிழைந்து அஞ்சலால் கொஞ்சையான காலமில்லை எய்திடாத மூர்க்கனே.
வென்று ஐயா விழுகிறேன் என் நின்றேன் எந்த ஆய நின்னை இன்னம் எய்த இருப்பனே.
இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கருப்பு மட்டு வாய்மடுத்து எனை கலந்து போகவும்.
விருப்பம் ஒன்று யானம் ஒன்று இருந்ததுண்மையாயினும் விருப்பம் ஒன்று நின்ற நின்ற என்பதென்ன விச்சையே. விருப்பம் ஒன்று நின்ற நின்ற என்பதென்ன விச்சையே.
பொய்க்காகாதென்று இன்று என்னை வைத்தார் செய்தானார் எல்லாரும் அதுவும் தாழ் சேர்ந்தார்.
அந்த தாயே வாழ்கின்றேன் ஆவோரும் தேவா என்ன செய்வேன் பேசாயே.
ஏசப்பட்டேன் நின்னடியார் பூசப்பட்டேன் பூதலரா உன்னடியான்.
ஏசப்பட்டேன் என்படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் நாட்பட்டேன் உன்னடியேனே.
அடியேனென்று கொள்ளோ தாமினை
ஆட்கொண்டிலை கொள்ளோ அடியாரானார் எல்லாரும் தாழ் சேர்ந்தார். உன்னை கண்ணாலே காணோம்.
காண்போர்தானே உன்னை அண்ணா கண்டேனோ காணே பேசி என் செவி படுத்தது என்ன பரஞ்சோதி.
ஆசைப்பட்டே ஆரமுதே போயினே நான் இல்லா நாயினே என் பொருளே எம்மானே.
தானே தூக்கி உமையார் பங்கன் மறையுது அறியார் மறையோரே தேனே அமுதே செந்தமிழ் அறி திரியே திகை பொருளும்
போனே சிறிதே கொடுமை படுதே சிவமானர குருக போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போதோமே.
போந்தோம் பொய்யும்
பொய்யும் யானும் மெய்யன்று பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றறியாதார் சிறவே செய்து வழிவந்த சிவனே நின்றார் சேர்ந்தாரே.
ஏறா உலகம் உவப்பர் அடியார் புறமே போந்தேன் யான்.
ஊராரிட உற்றார் ஆறாடியே நயலே மயக்கொண்ட அழுவேனே.
அடியே நின்றால் அருளால் வெளியே அண்ணா என்னால் உன்னால் படர்தன்றே.
தொழுதே உன்னை தொழுதாரோடும் தொடராதே. அழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிவேனே.
பணிவார் விரும்பி கருதி பழைய அடியார் அணியார் பாதம் பணிந்தீர்
மூக்கில் அணையே வினையே கொடியாகி தனியார் பாதம் வந்தெடுத்தாராய் பொய்யே மெய்யானே.
நானே பொய்யன் நெஞ்சம் பொய் என் அன்பும் பொய் ஆனால் விடுகேன் அழுதால் உன்னை பெறலாமே.
தேனினமுதே கரும்பின் பெரிதே தெளிவேற்றும் வானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே.
மானே அருளாய்.
அடியேன் உன்னை வந்து உருமாறே.
இல்லாதவா கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கொள் தாளினை வேறில்லா பத பரிசு பெற்ற நின் நின் மெய்மை அன்பருன் மெய்மை மேவினார்.
ஏறாது நீ எதிராது வந்து ஒரிசை மானுடன் மாக நோக்கியும் நீரில்லாத நெஞ்சு உடையனாயினே கடையனாயினே பட்ட கீழ்மையே.
மயிலங்கு நல் கன்னி பங்கனே வந்தனை பணி கொண்ட பின்மழ கையிலங்கு பொன் கிண்ணம் என்றலால் அரிய என்றுனை கருதுகின்றிலே.
மெய்யிறங்கு வெண் மேனியாய் மெய்மை அன்பருள் மெய்மை மேவினார் பொய்யிரண்டனை கூறவிட்டு நீ போவதோ சொல்லாய் பொருத்தமாவதே.
பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்றெனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்ச உண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனே.
அருகவேணியாய் அருசெயன் தரும் நீயும் அங்கு எழுந்து ஆடி இங்கனை இருப்பினாய் முறையோ என் எம்பிரான் வம்பனே வினைக்கு இறுதி இல்லையே.
அருள்கையன் நிறுத்தினாய் முறையோ என் என்கிறான் வம்பனேன் வினைக்கு இறுதி
இல்லை நின் கலக்கு அன்பதென்கனே ஏலம் ஏலும் நல் குழலி பங்கனே கல்லை வெண்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய்.
எல்லை என்னையும் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன் கடல் காட்டி மீட்கவும் அருள்வானனே.
இன்மையும் கருணை ஏறு கொண்டு நான் ஏறு செய்யினும்
வான நாடரும் மறையுநாதனி மறையிலேறும் உன் தொடருநாதனி ஏனை நாடரும் தெரியுநாதனி என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா.
ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உன்னை வருக வைத்தவா.
ஆடுவித்தவார் உருகினான் புனை அருக வைத்தவார் ஞான நாடகம் ஆடுவித்தவார் நைய வையதற்கு உடைய
ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்து உடைய விச்சையே.
விச்சதின்றியே விரைவு செய்குவாய் விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வைத்து வாங்குவாய் வஞ்சகப் பெரும் பெரும் உடையனேனை உன் கோயில் வாயிலில்.
விற்றனாக்கினாய் பெரிய
விற்றனாகினாய் பெரிய அன்பதற்கு உரியனாகினாய் மாமலர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொளா காணும் அங்கனே உடையநாதனே.
உரியனாக்கினாய் அமலத்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொளார்
உடையநாதனே போற்றி நின்னலால் பற்று மற்று எனக்கு ஆவதொன்றினி உடைய நோப்பணி போற்றி உம்பரார் தம்பரா பரா போற்றி யாரினும்.
கடையனாயினே போற்றி எம் பெரும் கருணையாளனே போற்றி என்னையில் அரியனாக்கினாய் போற்றி ஆதியும் அந்தமாயினாய் போற்றி அப்பனே.
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகமே அல்லுர்ந்தே ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரியனாய் உனை பருக நின்றதோ.
துப்பனே சுடர் முடியனே துணை பாலனே தொழும் வாழரை வைப்பனே என்னை வைப்பதோ சொல்லாய் ஐய வையகத்து எங்கள் மன்னனே.
துக்கமே சுட முடியனே ஆடனே தொழும் நேற்றினில் என்னை
மன்ன எம்பிரான் வருக என் எனை மாலும் நான் முகத்து ஒருவன் யாரினும் முன்ன எம்பிரான் வருக என் எனை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள்.
எம்பிரான் வருக என் என்னை வெளிகளத்த அன்பாய் என் ஆகினான்.
கண்ணையம் பிரான் கருகையன் என்னை பாபநாசனில் சீர்கள் பாடவே.
பண்ணையம்பிரான் வருக என் என்னை பாபநாசனின் சீர்கள் பாடவே.
பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின் கழல் போது நாயினே.
கூட வேண்டும் போற்றி இப்பொழுது கூடுமே கையனை போற்றி பொய்யெல்லாம் வீட வேண்டும் போற்றி வீடு தந்து போற்றி நில்
கூட வேண்டும் நான் போற்றி இப்பொழுது ஓடு நீ போற்றி பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே. வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே.
வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து
அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே. அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்ட
இறைவா போற்றி. தெய்வநாயகி சமேத முருகநாதேஸ்வரர் திருத்தாள்கள் போற்றி.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.